வாங்கினா புதுசாக வாங்கும்போது பத்திரமா வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். ஒரு பேனா அப்படி பத்திரமா, எந்த இதுவும் அதில் அக்கீரல் விழுந்துடக்கூடாது, அப்படி விழுந்துடக்கூடாது. மொபைல் ஒரு புதுசாக ஒன்று வாங்கணும்னு சொல்லி சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம், பழசாக தட்டியும் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு புடவை ஒன்று புதுசாக வாங்கினா கட்டுறதுக்கு முன்னாடியும் பார்த்துக்கிட்டு இருப்போம், கட்டும் போதும் பார்த்துக்கிட்டு இருப்போம், கட்டின பின்னாடியும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா புதிது என்பது புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கல்யாணம் முடிஞ்ச புது தம்பதியரை பாருங்கள், ரொம்ப நெருக்கமாக மகிழ்ச்சியாக அன்புக்குரியவர்களாக இருப்பார்கள். புதுமை என்பது அல்லது புதியது என்பது எப்பொழுதுமே மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். அந்த நாளாக நாளாக அதில் உள்ள அந்த நிறைவுத்தன்மை குறைய குறைய குறைபாடுகள் அதிகமாகும். ஆனால் வாங்குகின்ற பொழுது குறைபாடுள்ள பொருள்களை நாம் வாங்குவதில்லை, நிறைவானவற்றையே வாங்க ஆசைப்படுகிறோம். இந்த நிறைவானவற்றை வாங்க ஆசைப்பட்டு வாங்கிய பின்பு அல்லது அதை பயன்படுத்திய பின்பு ஏதாட்டும் ஒரு ரிப்பேர் வந்துட்டு, ஏதாட்டும் ஒரு குறைபாடு வந்து விட்டதென்றால் அதை எப்படி மீண்டும் சரி செய்வது, இன்னும் எப்படி அதை நலமானதாக மாற்றுவது என்ற எண்ணம் மனிதர்களிடையே அதிகமாக இருக்கிறது. பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாகத்தான் பிறக்கிறார். எந்த குழந்தையும் உலகத்தில் பாவியாக அல்லது குறைபாடு உள்ள குழந்தையாக பிறப்பதில்லை. பாட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த குழந்தையும் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நாளாக நாளாக மனித உள்ளத்திற்குள் நுழையக்கூடிய பாவமானது அந்த படைப்பின் தன்மையை, அந்த தூய்மையை கெடுக்கக்கூடியதாக மாறிவிடுகிறது. இவ்வாறு தூய்மையானது கெட்டுப்போகக்கூடிய அந்த சூழலிலே அதை மீண்டும் எப்படி புது படைப்பாக, புதிய சமூகமாக மாற்றக்கூடிய வேண்டும் அல்லது எவ்வாறு மாற்றப்படும் மாற்றப்பட வேண்டும் என்பதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர் நமது தாய் அன்னை மரியா. மனிதனை இரண்டு குணங்கள் அல்லது இரண்டு எதிர்பார்ப்புகள் மனிதனை சாவுக்கு அழைத்து சென்று விடுகின்றன. ரெண்டு காரணம் மனிதனுடைய சாவுக்கு அழைத்து செல்லக்கூடியவையாக இருக்கின்றன. முதலாவது நோய். இந்த நோய் மனிதனை சாவுக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு இடத்துல நோய் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சரியாக இருக்கிற எவ்வளவு மாத்திரை எடுக்க வேண்டியது இருக்கு. டாக்டர்கிட்ட போகிறோம், குணமாகுது, அடுத்த டாக்டர் சரியாகின்ற வரை மனிதன் பணத்தை அந்த நோயை சரியாக்குவதற்கு, உடலை சரியாக்குவதற்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனால் நமது தாய் அன்னை மரியா நோயுற்றோருக்கு ஆறுதலாக இருக்கிறார். இந்த மண்ணில் Kamanayakkanpatti திருத்தலத்தில் மூன்று ஆண்டுகள் நான் ஆன்மீக இயக்குநராக இருப்பதற்கு, இந்த பாழா போன பெரும்பாவியும் அத்தா ஆன்மீக இயக்குநராக ஒரு வாய்ப்பை கொடுத்து வைத்திருந்த பொழுது இந்த மண்ணில் நடந்த புதுமைகள் அரசு மருத்துவமனை மட்டுமல்ல, தனியார் மருத்துவமனைகள் கூட கைவிட்ட பல நோயாளிகள், ஏராளமான நோயாளிகள் குணமடைந்ததை என்னுடைய கண்ணால் நேரடியாக பார்த்திருக்கிறேன். ஜாதி தடையில்லை, மதம் தடையில்லை, மொழி கூட தடையில்லை. பிற மாநிலங்களிலிருந்தெல்லாம் இங்கு வந்து பல நபர்கள், தீர்க்க முடியாத நோயினால் அவதிப்பட்ட பல மக்கள் இந்த தாயிடம் வந்துவிட்டு மன நிறைவோடு செல்கின்றார். இது இந்த Kamanaickanpatti மட்டும் உரியதல்ல. எங்கெல்லாம் அன்னை மரியாவினுடைய ஆலயங்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் அதிகமான புதுமைகள் நடப்பதாக மக்கள் சொல்லுகிறார்கள். வேளாங்கண்ணிக்கு போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எவ்வளவு பேர் மொழி நாடு அடுத்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. பார்த்தோம்னா குணப்படுத்துறதுக்கு நன்றியாக அதில் அதிகமான இருக்கிறது இந்து சமயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள். மியூசியத்துக்கு போய் பாருங்க, இங்கேயும் கொஞ்ச நாள் கழித்து வரும். எல்லாத்தையும் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. முழுமையான முறையில் அதை இங்கும் வரப்போகிறது. எதை காட்டுகிறது இந்த செய்தி? அல்லது இப்படி அன்னை மரியா குணம் தரக்கூடிய இந்த செய்தி நமக்கு என்ன செய்தியை தருகின்றது என்றால், நான் நோயாளிகளை குணமாக்கக்கூடியவராக இருக்கின்றேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே வந்த எல்லா நோயாளிகளையும் குணமாக்கினார். பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் சென்றார், வந்தார்கள், எல்லா இடங்களிலிருந்தும் வந்தார். அவர்கள் அனைவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குணமாக்கினார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக மூன்று முக்கிய கொடைகளை நமக்கு விட்டு சென்றார். முதலாவது கொடை நற்கருணை. குணம் அளிக்கக்கூடிய ஆற்றலை கொண்டதாக இந்த நற்கருணை அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக அன்னை மரியா ஆண்டவர் விட்டு சென்ற மிகப்பெரிய கொடை. அன்னை மரியா ஏராளமான நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருக்கிறார். மூன்றாவது தூய ஆவியார். தூய ஆவியாரும் நமக்கு எல்லா வகையான கொடைகளையும் கொடுத்து நோயற்ற சமூகத்தை உருவாக்க உதவி செய்து வருகின்றார். அன்னை மரியாவை நினைத்து பார்க்கின்ற பொழுது எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய புதுமைகள் நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்த புதுமைகள் மூலமாக கடவுள் நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவென்றால், நோய் சரியானா மனுஷன் நிம்மதியாக இருப்பான்.
அன்னை மரியாவை யாரெல்லாம் தேடி வருகின்றார்களோ அவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற்ற மக்களாக செல்லுகின்றார்கள். முதல் செய்தி. ஆக முதலாவது, மனிதன் சாவை நோக்கி செல்ல அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று நோய். அந்த நோயை குணப்படுத்துவதன் மூலமாக அவன் பழைய நிலையை மனிதன் அடைகின்றான். புது படைப்பாக எப்படி முது புதிதாக படைக்கப்பட்டானோ, பிறக்கின்ற பொழுது எப்படி மனிதன் நோய் இல்லாமல் இருந்தானோ, அதே போல் நோய் நீக்கப்பட்ட பொழுது அவனுடைய மகிழ்ச்சியும் அவனுடைய அன்பும் அவனுடைய அரவணைப்பும் எல்லா மக்களுக்கும் போய் சேருகிறது. அதற்கு அன்னை மரியா மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றார். இரண்டாவதாக மனிதனை சாவுக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருப்பது பாவம். எந்த பாவமும் நோயை ஒரு நோயை கொண்டு வந்துடும். எந்த பாவத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பாவமும் ஒரு நோயை கொண்டு வரும். மருத்துவ உலகம் இதை ஏற்றுக்கொண்டு விட்டது. பொய் சொன்னா, பொய்யை சொல்லிக்கிட்டே இருந்தால் என்னாகும்? ஒருவேளை நம்ம நம்ப மாட்டோம், நாம நம்ப மாட்டோம். நம்ம சொல்ற மாதிரி தான் பொய் சொல்றோமோ. களவு செஞ்சுக்கிட்டு இருந்தால் என்னாகும்? என்ன ஒருத்தன் பாதிக்கப்படுவான். அடிச்சுட்டு போனால் ஹார்ட் அட்டாக் வந்து கூட சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது எந்த பாவமும் ஒரு நோயை கொண்டு வரும். அதனால்தான் விவிலியம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். விவிலியம் அப்படித்தான் நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறது. இந்த பாவம் உள்ளே நுழைந்த உடனே மனிதனுடைய வாழ்வு பாழாய் போய்விடுகிறது. என்னோட வாழ்வு மட்டும் பாழாக போகாது. நான் சண்டை போட்டு இன்னொருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அவனுக்கும் வலிக்கும், எனக்கும் வலிக்கும். சண்டை போட்டு பாருங்கள், கோயிலுக்கு வந்து நிம்மதியாக இருக்க முடியுதான்னு பாருங்கள். வீட்டில் பிள்ளைகளோட புருஷனோட சண்டை போட்டு நீங்கள் கோயிலுக்கு வந்து நிம்மதியாக ஜெபிக்க முடியுமா? முடியுமா? முடியாது. எனவே இந்த பாவம் மனிதனுடைய சாவுக்கு அருகில் அழைத்து சென்று விடுகிறது. இவ்வாறு பாவத்தின் எல்லைக்குள் சென்றுவிட்ட அவர்களை மனித இனத்தை பாவத்தின் பிடியிலிருந்து வெளியே கொண்டு வர காரணமாக இருக்கக்கூடியவராக அன்னை மரியா இருக்கின்றார். முதல் ஏவாளுடைய பாவத்தினால் இந்த உலகத்திற்கு சாவு வந்தது, நோவு வந்தது, சாபமும் வந்தது. இரண்டாம் ஏவாளாக இருக்கக்கூடிய அன்னை மரியாளுடைய கீழ்ப்படிதல் பாவத்திலிருந்து மனிதனை மீட்டது. இந்த பாவத்திலிருந்து மனிதனை மீட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கருவிலே சுமந்ததன் வழியாக உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் ஒரு பகையை உண்டாக்குவோம், அவள் உன் தலையை நசுக்குவாள். தலை என்ற வார்த்தை பாவத்தின் தலையாகிய பசாசின் தலையாக கருதப்படுகிறது. இந்த பாவத்தை அடியோடு ஒழிக்கக்கூடிய நசுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக அன்னை மரியா இருப்பதால் பாவத்திலிருந்து விடுபட அன்னை மரியா காரணமாக இருக்கு. பழைய ஏற்பாட்டில் லேவியர் புத்தகத்திலே ஆறு அடைக்கல நகரங்கள் இருக்கின்றன. இந்த ஆறு அடைக்கல நகரங்களில் யாராவது ஒருவன் சிறிய பாவத்திற்கு காரணம், கோடாரியை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கான், அந்த கோடாரி தெரிச்சு போய் ஒருத்தன் தலையில உளுந்து அடிபட்டுட்டு சொன்னா அவன் சாவுக்குரிய தண்டனையை பெறக்கூடியதில் நியாயமில்லை. எனவே அவ்வாறு தீர்ப்பிடப்பட்ட ஒரு நபர் மக்களால் கல்லால் எறிந்து கொல்லப்பட விரட்டுகின்ற பொழுது அடைக்கல நகரங்கள் ஆங்காக அமைக்கப்பட்டிருந்த அந்த சூழலிலே அந்த மனிதன் அடைக்கல நகரத்தின் கயிறுகளை பிடித்து விட்டால், அடைக்கல நகரத்துக்கு உள்ளே சென்று விட்டால் அவன் கொல்லப்படக்கூடாது, அந்த அடைக்கல நகரத்திலே இருப்பான் என்று அவனுடைய வேதனை அல்லது இறந்தவனுடைய வேதனை தணிகிறதோ என்று அவன் வேதனை தணிந்து மீண்டும் இந்த இடத்திற்கு திரும்பி வருகின்றானோ அன்று வரலாம். அதுவரை அவன் பாதுகாக்கப்பட்டவனாக கருதப்படுவான். பழைய ஏற்பாட்டிலே அமைக்கப்பட்ட அடைக்கல நகரங்கள் ஆறு. புதிய ஏற்பாட்டிலே அமைக்கப்பட்ட அல்லது ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஒரே அடைக்கல நகரம் அன்னை மரியா. இந்த அன்னை மரியா பாவிகளுக்கு அடைக்கலமாகவே அவர் இருக்கின்றார். விவிலியத்தின் அடிப்படையிலும் சரி, பாரம்பரியத்தின் அடிப்படையிலும் சரி, அன்னை மரியா பாவம் ஏதும் இல்லாதவளாக இருப்பதால் பாவிகளாக இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அன்னை மரியாவிடம் தஞ்சம் போகின்றார்கள். புனித பெர்னார்து சொல்லுகின்றார், அவரை அண்டி உம்மை அண்டி ஆதரவு அடையாமல் போனவர்களே இல்லையே, பாவிகளின் பாவியாகிய நாங்கள். இந்த வார்த்தையை வேண்டுமென்றே புனித பெர்னார்டு பயன்படுத்துகின்றார். அன்புக்குரிய இறைமக்களே, வரலாற்றின் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றாலும் அன்னை மரியா எப்படி பாவிகளுக்கு அடைக்கலமாக இருக்கின்றார் என்பதை என்னை பார்ப்போம். நிறைய சொல்லிட்டு போகலாம். மாதாவை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு யுகம் போதாது, ஒரு பிறவி போதாது. உடம்பெல்லாம் நாவாக இருந்தாலும் அன்னை மரியாளுடைய புகழ் பாடி தீராது அந்த நேரத்தை. ஆனாலும் காலத்தின் கட்டாயத்தினால் ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, உலகத்திலேயே இரண்டாவது பெரிய துறவற சபையாக கருதப்படக்கூடிய சலேசியன் சபையினுடைய நிறுவனர் புனித டொன் போஸ்கா. தொழிற்புரட்சி காரணமாக ஏராளமான குழந்தைகள் தெருவிலே வீசப்பட்டார்கள். சாப்பாட்டுக்காக கொலை செய்தார்கள், களவு செய்தார்கள், இளம் குற்றவாளிகளாக உருவானார்கள். அவர்களை திருத்த பிரெஞ்சு நாட்டு அரசாங்கத்தால் முடியவில்லை. எனவே அவர்களை எப்படி திருத்துவது என்று பிரெஞ்சு நாட்டு அரசாங்கம் திணறிக் கொண்டிருந்த நேரத்திலே ஒரு துறவற சபையை அன்னை மரியா ஏற்படுத்த அவருக்கு அறிவுரை கூறினார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை அன்னை மரியா காட்சி கொடுத்தார். அன்னை மரியா கொடுத்த இந்த காட்சியை கண்ட புனித டொன் போஸ்கா துறவற சபையை நிறுவினார். குற்றவாளிகள் என்று கருதப்பட்ட சமூகத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த நபர்களை புனித டொன் போஸ்கா உள்ள சேர்க்கிறார். பல நபர்கள் இவருடைய அன்பாலும் அன்னையுடைய அரவணைப்பாலும் அவர்கள் பாவ நிலையிலிருந்து வெட்டுப்படும் புனிதர்களாக மாறுகின்றார்கள். இந்த நேரத்திலே பிரெஞ்சு நாட்டு அரசாங்கம் இளம் குற்றவாளிகளை திருத்த முடியாது என்று ஏ சர்டிபிகேட் குத்தப்பட்ட, ஏ சர்டிபிகேட் குத்திட்டாங்கன்னா முத்தி போச்சு. இப்போ ஒரு நோய் வந்திருக்கு, கேன்சர், ஏ சர்டிபிகேட் குத்திட்டாங்கன்னா சாக போறாங்கன்னு அர்த்தம், பிழைக்க மாட்டாங்க, திருத்த முடியாது. இவங்க வயசுக்கு மீறி தவறு செய்து விட்டால் கருதப்பட்ட குற்றவாளிகளை திருத்த முடியாமல் தத்தளித்த பொழுது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி, அன்னை மரியாவை நம்பி இருக்கக்கூடிய புனித டொன் போஸ்கோவை அணுகுங்கள், அவர் இதை செய்து முடிப்பார். டொன் போஸ்காவிடம் ஒப்படைக்கப்பட்ட எல்லா குழந்தைகளும் அன்னை மரியாவிடம் தஞ்ச புகுந்ததாகவே நினைத்தார்கள். அவர்கள் பாவங்களை விட்டு வெளியே வந்ததோடு மட்டும் நின்றுவிடவில்லை, அவர்கள் புனிதர்களாக மாறினார்கள். அவருடைய அன்பு மாணவனான டொமினிக் சாவியோவை பார்த்து சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், டொமினிக் சாவியோவை போன்ற பல புனிதர்கள் இங்கே இருக்கிறார்கள், நீங்களும் புனிதராகலாம். புனிதர்களுடைய பட்டியல் முடிந்துவிடவில்லை, நீங்களும் புனிதராகலாம். அவர் சொல்லுவார், பாவத்தை பற்றி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவார் குழந்தைகளை பார்த்து, ஆடு பாடு குதி கொண்டாடு, குட்டிக்கரணம் கூட அடிச்சுக்க, பாவம் மட்டும் செய்யாத, நீ என்னன்னாலும் பண்ணிக்க, பாவம் மட்டும் பண்ணாத. எனவே அன்னை மரியின் மடியில் தஞ்சமடைந்த, தாயின் மடியில் தஞ்சமடைந்த அந்த புனிதர் பாவங்களிலிருந்து குழந்தைகளையும் எல்லா மக்களையும் மீட்க கருவியானார். முதல் செய்தி. இரண்டாவது, ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி யாருடைய திருவிழா? ஆகஸ்ட் நாலு அனைத்து மறைமாவட்ட குருக்கள் மற்றும் அனைத்து பங்கு குருக்களுடைய பாதுகாவலரான ஜான் மேரி வியானியுடைய திருவிழா. எல்லா குருக்களுக்கும் மேல்வரி சட்டம் என்று திரு அவை அழைக்கிறார். பெரிய அறிவாளி கிடையாது, முட்டாப்பைய அவர் கொடுக்கப்பட்டது. அவர் கொடுக்கப்பட்ட பட்டம் கழுத, முட்டா கழுத. இரண்டு முறை குறுமடத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. அவர் எதை பற்றி கவலைப்படலை. அம்மா இருக்கா, எனக்கு என்ன கவலை, தாய் மேல் அந்த அளவு பக்தி. கடைசியில் ரெண்டு முறை வெளியே அப்புறம் போடுகிறப்பட்டி மாதா பிள்ளை உள்ளே சேர்த்து போட, மாதா பிள்ளை தகுதி இல்லாதால் மாதா பிள்ளை என்ற ஒரே காரணத்துக்காக உள்ளே சேர்க்கப்பட்டார். கடைசியில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்துட்டு, இவர் குறிப்பிட்ட கொடுக்கலாமா வேண்டாமா?
என்னப்பா பெரிய ரோதனையாக போச்சு. விஜி வந்து கேட்கார், ஒரு கேள்வி மட்டும் கேட்கார். Madha மேலே அந்த மாணவனுக்கு பக்தி உண்டா? உண்டு. Madha பிள்ளையை கை விட்டுறக்கூடாதுப்பா, Madha நம்மளை கை விட்டுருவா. குறுப்பட்டம் கொடுங்க. குறுப்பட்டம் கொடுத்தாச்சு. எங்கே கொண்டு போடுறது தெரியலை. விளங்காத ஒரு இடம் இருக்குது, யார் திருந்தாத ஒரு இடம் இருக்குது, ஒப்பேறாத ஒரு இடம் இருக்குது. ஆர்ஸ் நகரில் கொண்டு போய் போட்டுருங்க. ஆர்ஸ் நகருக்கு போகிறார். வேறு எதையும் ரொம்ப எல்லாம் கொண்டு போகல. ஒரு ஜெப புத்தகம், கட்டளைக்குரிய ஜெப புத்தகம், ஜெபமாலை, மாதாவுடைய சிறுவம், விவிலியம், அவ்வளோதான். விவிலியம் கூட சரியாக வாசிக்க தெரியாது. லத்தீன் மொழியில் தான் அன்றைக்கி படிக்கப்பட்ட அந்த நிலை இருந்தது. போகிற வழியில் ஒருத்தர்கிட்ட கேட்கார், ஆர்ஸ் நகருக்கு எந்த வழியாக போகணும்? ஏற இறங்க பார்த்துட்டு அங்கே ஒரு வேலையும் கிடையாதே. அம்மா எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் ஒரு பையன். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற பையன்கிட்ட போய் கேட்கார், தம்பி ஆர்ஸ் நகருக்கு எந்த வழியாக போகணும்? அப்படி ஏற இறங்க பார்க்கான், பரிதாபமாக பார்க்கான். எல்லாரும் என்னைய பார்க்குறீங்களே, யார் பெத்த பிள்ளையோ இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கு. பரிதாபகரமான ஒரு பார்வை. ஆர்ஸ் நகருக்கு நீ வழிகாட்டினால் பரலோகத்திற்கு உனக்கு வழிகாட்டுவேன். பையன் திருப்பி சொல்றான், ஆர்ஸ் நகருக்கே உமக்கு வழி தெரியவில்லை, பரலோகத்திற்கு எப்படி ஐயா வழிகாட்டுவீர்? நான் சொன்னா தான் நீ ஆர்ஸ் நகருக்குள்ளே போக முடியும். போனார். பாவிகளின் தஞ்சம் என்று அழைக்கப்பட்ட அந்த நகரத்திற்குள் அன்னை மரியாவினுடைய துணையை மட்டும் நம்பி சென்றவர் லட்சக்கணக்கான ஆன்மாக்களை ஆண்டவரிடம் கொண்டு வந்தார். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் பாவ சங்கீதனம் மட்டும், பதினெட்டு மணி நேரம். காலையில் மூணு மணிக்கு ஜெபமாலை ஆரம்பிச்சுட்டு நற்கருணை ஆராதனை ஆரம்பிச்சுட்டு அவர் நம்ம பெரிய மறையுறையெல்லாம் வைக்கல, அவர் நறுக்கு சுருக்கு அவ்வளோதான். மனிதர்கள் திருந்தினார்கள், மாறினார்கள், ஏராளமானவர் இருந்தாங்க. அடுத்த பிரச்சனை உருவாயிற்று. ஆர்சனுக்கு வரக்கூடிய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. புதிய பாதைகளை அமைத்தார்கள், முடியல. புதிய இருப்பு பாதை அமைத்தார்கள், முடியல. மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஃபுல் புக்ட். பிரெஞ்சு நாட்டு அரசாங்கம் எதிரியா இருந்த காலம் திருச்சபைக்கு. ஆனால் ஆர்ஸ் நகரை திருந்திட்டு, கொலை குற்றங்கள் நிறைந்த நகரம் திருந்திவிட்டு அவரை தண்டிக்க கூடாது, அரசாங்கம் அவருக்கு உதவிகளை செய்ய வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டு பாவத்தையெல்லாம் கடவுள் மேலே எடுத்து வச்சுட்டு புதுப்படைப்பாக வெளியே சென்றார்கள். சொல்லிக்கிட்டே போகலாம், ஒன்று ரெண்டு அல்ல. மிகப்பெரிய பாவி என்று அழைக்கப்பட்ட அகஸ்தீனா அன்னை மரியாவின் உன்னை அன்பை பார்த்து சொல்கிறார், அம்மா தாயே, நீர் மட்டும் இல்லாதிருந்திருந்தால் என் வாழ்க்கை எப்படியே போயிருக்கும்.
அந்த தாய் நமக்கு தரக்கூடிய செய்தி இதுதான். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய தலைப்பு புது படைப்பாக, புது சமூகமாக மாற வேண்டும். நாம் பாவம் ஏதும் இல்லாத மக்களாக மாற வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே பாவிகள், ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருமே அதை மறுக்க முடியாது. பெரும்பாவி, பாவிகளின் பாவி பெரும்பு. ஆனால் திருச்சபை நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவென்றால், புனிதர்களுடைய பட்டியல் முடிந்துவிடவில்லை, நீங்களும் அதில் இடம்பெறலாம். ஒவ்வொரு புனிதருக்கும் கடந்த கால பாவ வாழ்க்கை உண்டு. ஒவ்வொரு பாவிக்கும் எதிர்கால புனித வாழ்க்கை உண்டு. அடுத்த புனிதராக நீங்கள் மாறலாம். ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் தேவை, ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றுங்கள். அன்னை மரியாவிடம் தஞ்சமடையுங்கள். அன்னை மரியாவை தஞ்சமடைந்தால் நீங்கள் ஏமாற்றமடைய மாட்டீர்கள். புனித அல்போன்ஸ் லிகோரி சொல்லுவார், பழத்தை அடைய விரும்புகின்றவன் மரத்தை அணுக வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடைய விரும்புகின்றவன் அன்னை மரியாவை அடைய வேண்டும். அன்னை மரியாவை அடைந்தால் அவன் ஆண்டவர் இயேசுவை அடைவான். ஏனெனில் அந்த மரியா என்ற ஏணி வழியாகத்தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். அதே ஏணி வழியாகத்தான் நாம் தூயவர்களாக மாறி ஆண்டவரை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். நாமும் அந்த அன்னை மரியா என்ற ஏணியை பற்றி கொள்வோம், இறுக பற்றி கொள்வோம். பாவமில்லாத புது சமூகத்தை படைக்க பாடுபடுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. பாவிகளுக்கு அடைக்கலமான மோட்ச அலங்கார அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.